இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா நாளமில்லா சுரப்பிகள். இது ரொம்பவே பெரிய டாபிக், பட் இன்றைக்கி ஒரு இன்ட்ரடக்ஷன் மட்டும் நான் கொடுக்குறேன். நாளமில்லா சுரப்பிகள், ஸோ உங்களுக்கே புரிஞ்சிருக்க நான் சொன்னதை வச்சு. நாளமில்லாத, குழாய்கள் அற்ற. இப்போ ஒரு தண்ணி போகணும் அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு குழாய் தேவைப்படும் இல்லையா? இல்லைனா ஒரு தேக்கி வச்சிருக்க கிடங்கு தேவைப்படும். இந்த அருவின்றது தானாகவே ஊத்தெடுத்து சுரந்து வரக்கூடியது. அதே மாதிரி தான் இந்த நாளமே இல்லாத ஒரு இடத்துல இருந்து சுரக்கக்கூடிய அந்த திரவத்துக்கு பேர், அந்த நீருக்கு பேர், அந்த என்சைம்க்கு பேர் தான் நம்ம ஹார்மோன்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த ஹார்மோன்கள் என்ன பண்ணுது அப்படின்னாக்கா, இது வந்துட்டு உயிர் வேதிப்பொருள், உயிர் ரசாயன பொருளை உற்பத்தி பண்ணுறாங்க. ஸோ இந்த பொருளில் எதனா ஊட்டச்சத்து இருக்கான்னு கேட்டால் கிடையாது. ஆனால் அதையும் தாண்டி நம்ம உடல் மனம் இயங்குவதற்கு தேவையான அபரிகதமான ஆற்றலை வெளியிடக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த வேதிப்பொருள்கள், உயிர் வேதிப்பொருள்கள். ஸோ அவ்வளோ ஒரு வல்லமை இந்த ஹார்மோனுக்கு இருக்குது. இப்போ இந்த ஹார்மோன்கள் என்ன வேலை பார்க்குது அப்படின்னாக்கா, இந்த நாளமில்லா சுரப்பி மண்டலமும் நரம்பு இயக்க மண்டலமும் சேர்ந்து நம்ம உடல் செயல்களை ஒருங்குபடுத்தி ஒழுங்குபடுத்தி ஒரு பேராற்றல் மிக்க வேலையை பார்க்கக்கூடிய ஒரு சுரப்பி எதுனாக்கா இந்த ஹார்மோன் சுரப்புகள். அப்போ இந்த ஹார்மோன் சுரப்புகள் நம்ம உடல் எதனா ஒரு வேலை பார்க்குறோம், ஒரு ஃபிசியாலஜிக்கலாக நம்ம எதனா ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஹார்மோனை ரிலீஸ் பண்ணி அதுலேருந்து ஒரு உயிர் வேதிப்பொருளை உருவாக்கி உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்களுக்கும் அந்த செல்கள்லேருந்து தேவையான டார்கெட் ஆர்கன் டார்கெட் ஆர்கன்ஸுக்கும் ஒரு மெசேஜ், ஒரு தூதுவராக செயல்படுத்தக்கூடிய ஒர்க்கை பார்க்க வைக்கிறவங்க யார் அப்படின்னாக்கா இந்த நாளமில்லா சுரப்பிகளிலிருந்து சுரக்கக்கூடிய சுரப்பிகள். இப்போ இந்த சுரப்பிகளை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தத்துவ ஞான அடிப்படைப்படி ஏழு சக்கரங்களோட ஒப்பிட்டு பார்க்குறாங்க. இப்போ அந்த ஏழு சக்கரங்கள் என்ன, ஏழு சுரப்பிகள் என்ன? தத்துவ ஞான அடிப்படைப்படி ஏழு சக்கரங்களும் இந்த நாளமில்லா சுரப்பிகளும் ஒப்பிடுறாங்க. இந்த ஏழு சக்கரங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை, துரியம். ஸோ இது கூட இந்த ஏழு நாளமில்லா சுரப்பிகள் இயக்கக்கூடிய சுரப்பி மண்டலங்களை கம்பேர் பண்ணுறாங்க. அது என்ன சுரப்பி மண்டலம் பார்த்தீங்கன்னாக்கா பால் சுரப்பிகள் மூலாதாரத்து கூட கம்பேர் பண்ணுறாங்க. ஸோ அந்த பால் சுரப்பிகள்ங்கிறது ஆண்களுக்கு விந்தணுக்களாகவும் விந்தகமாகவும் பெண்களுக்கு அண்டசெல்களாகவும் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சுவாதிஷ்டானம், அதை அட்ரினல் கிளாண்டு கூட கம்பேர் பண்ணுறாங்க. கிட்னிக்கு மேலே சுரக்கக்கூடிய ஒரு சுரப்பி தான் அட்ரினல். மணிப்பூரகம் கணையம், கணையத்து கூட இந்த மணிப்பூரகத்தை ஒப்பிடுறோம். அநாகதம்ன்றது தைமஸ் உறுப்புக்கிட்ட ஒப்பிட்டு பார்க்குறோம். விசுத்திய தைராய்டு கிளாண்டு கூட ஒப்பிட்டு பார்க்குறோம்.
ஆக்கினை வந்துட்டு பிட்யூட்டரி கிளாண்ட் கூட ஒப்பிட்டு பார்க்குறோம், துரியத்தை நம்ம பீனியல் கிளாண்ட் கூட ஒப்பிட்டு பார்க்குறோம். ஸோ இந்த ஏழு சக்கரங்களும் ஏழு நாளமில்லா சுரப்பிகள் சுரக்கக்கூடிய அந்த ஹார்மோன்களை பற்றியும் நம்ம ரொம்பவே விரிவாக பார்க்கணும். எக்ஸாம்பிள் நான் இப்போ ஒன்று சொல்கிறேன். இந்த ஹார்மோன்களுக்கு நம்ம ஏன் இவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம், ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம் அப்படின்னாக்கா, நம்ம உடம்புல நடக்கக்கூடிய இப்போ ஒரு உணவு சாப்பிட்றோம், அந்த உணவு செரித்தலாக இருக்கட்டும், இல்லை அந்த உணவுலேருந்து சத்துக்கள் சரிவர பிரிக்கப்படணும், இல்லை நம்ம அந்த சத்துக்கள் சரிவர பிரிக்கப்பட்டு நமக்கு தேவையான வளர்ச்சிதை மாற்றங்கள் நடக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு ஹார்மோன்கள் மிக முக்கியமான பணியை பார்க்கணும். நம்ம உடம்புல அந்த சுரக்கக்கூடிய ஹார்மோன்கள் நம்ம உடல் செயல்களுக்கு ஏற்றவாறு ரொம்ப அதிக அழுத்தமும் இல்லாமல் ரொம்ப கம்மி அழுத்தமும் இல்லாமல் நம்ம ஓடுனா நம்மளோட பிபி வந்து ரொம்ப ரைஸ்டாக இருக்கும் இல்லையா? வேகமாக ஓடும்போது பிபி அதிகமாக இருக்கும். இதே நம்ம ஓய்வு எடுக்கும்போது நம்ம பிபி வந்து கம்மியாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி நம்ம உடல் செயல்களை துரிதப்படுத்தினாலும் சரி, இல்லை வேலையே செய்யாமல் இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரு சீரான இயக்கத்தில் கொண்டு வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாளமில்லா சுரப்பிகள். அப்போ இந்த நாளமில்லா சுரப்பிகள் என்னென்ன வேலை பார்க்குறாங்க, இந்த சக்கரங்களை நம்ம இது கூட எதுக்காக ஒப்பிடுறோம் அப்படின்றத நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் ஒவ்வொரு சக்கரங்களையும் ஒவ்வொரு உறுப்பில் சுரக்கக்கூடிய அந்த நாளமில்லா சுரப்பி மண்டலங்களை பற்றியும் தெளிவாக நான் சொல்கிறேன்.